Vellore மாவட்ட புறநகர் தேமுதிக சார்பில் தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் குடியாத்தம் அருகே நடைபெற்றது. கீழ் ஆலாத்தூர் கிராமத்தில் உள்ள மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் பிரதாப் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் உரையாற்றிய மாவட்ட பொறுப்பாளர் பாலாஜி வரும் சட்டப்பேரவைத் தேர்தல் மற்றும் பூத் கமிட்டி அமைத்தல் மற்றும் கட்சி வளர்ச்சி உள்ளிட்ட பணிகள் குறித்து ஆலோசனை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தொகுதி பொறுப்பாளராக பொறியாளர் பொன் தனசீலன், கீவாக்குப்பம் தொகுதி பொறுப்பாளராக முரளி, அணைக்கட்டு தொகுதி பொறுப்பாளராக பிரபு ஆகியோர் அறிமுகம் செய்யப்பட்டனர். இதில் தேமுதிக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் நமக்கு 8 மாதங்கள் உள்ள நிலையில் இந்த பொறுப்பாளர் அறிவிக்கப்பட்டு நமக்கு நியமிக்கப்பட்டுள்ளது என்று வந்து முடிகிற வரைக்கும் அவர்களுடைய பதவி காலம் இருக்கும். அவர்கள் நடக்கின்ற மாவட்ட அவைத்தலைவர் பாலமுருகன் அவர்களுக்கு அழைப்பு விடுப்பார். மாவட்ட செயலாளர் முறையில் நான் அழைப்பிடுவேன். 2 பேரும் தான் பேசுவோம். இந்த இவங்களுக்கு வந்து அந்த ஃபாலோ பண்ணுறதுக்காக அவங்க ஆர்ப்பாட்டம் இருந்தாலும் பொதுக்கூட்டம் இருந்தாலும் எல்லாருக்கும் அது கீழே இருக்கும் கிளை
மாவட்ட ஆஃபீஸ் இருக்கும் பாரு, பேங்க் மேலே பேங்க்.
பொறுப்பாளரும்.